Welcome back to my channel. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா கோழி எப்படி அடை வைக்கிறது, நம்ம வைக்கிற முட்டைங்கெல்லாம் எப்படி கோழி முட்டை ஆகாத எப்படி பொரிக்கிறதுன்னு நம்ம அடை வச்சு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ட்ரே, தக்காளி ட்ரே இது. இந்த ட்ரே எடுத்துக்கின்னு அதுக்குள்ளே வந்து ஒரு கோணி ஒன்று சுற்றி வச்சுட்டு அதுக்குள்ளே கொஞ்சம் வைக்கோல் கொஞ்சம் நம்ம வச்சுட்டு நம்ம வந்து அந்த கண் திருஷ்டிக்கு வைக்கிறோம். அந்த அடுப்பு கறி துண்டு, கொஞ்சோண்டு முடி, கொஞ்சம் மிளகா, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பீஸ் நம்ம அது உள்ளே வச்சிடணும். ஏன்னா அப்போ தான் இடி இடிச்சா கூட நம்மளுக்கு அந்த டேமேஜ் ஆகாது. இப்போ அந்த அளவுக்கு வச்சுட்டு நம்ம பாருங்கள், முட்டை பாருங்கள், முட்டை டெய்லி விட்ட முட்டை எடுத்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடணும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு அடை வைக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு 1 ஹவர் அடை வைக்கிறதுக்கு முன்னாடி அதை ஃப்ரிட்ஜில் நம்ம வெளியே எடுத்து வச்சுட்டு கூலிங் ஆன பிறகு இதை எடுத்து நம்ம இந்த கோழியில் வச்சு நம்ம கோழி எடுத்து அடை வைக்கணும். இந்த மாதிரி எல்லா முட்டையும் வச்சு நம்ம அடை வைக்கணும். வேறு இந்த மாதிரி நம்ம வந்து வைக்கையில் வந்து இந்த ஒரு 13 முட்டை இல்லை 15 முட்டை வைக்கலாம் ஒரு கோழிக்கு. கோழியில் அடை வைக்கிறது ரொம்ப நல்லது. இன்குபேட்டர்லேயும் வைக்கலாம். ஏன்னா அதிகமாக நம்ம வியாபார ரீதியாக நம்ம செய்யணும்னா இன்குபேட்டரில் தான் வைக்கணும். கோழியில் ரொம்ப அடை வச்சாலும் அந்தளவுக்கு நம்ம நினைக்கிறது ஏர்ன் பண்ண முடியாது. இப்போது நாங்கள் வந்து 15 முட்டை இல்லை 13 முட்டை வச்சுக்கிறோம். வச்சுட்டு ஒரு நல்ல தரமான அடை கோழியை எடுத்து நம்ம அடை வைக்க போகிறோம். நம்ம அடை வச்சு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 6 நாள், 6 நாள் இல்லை 7 நாள் ஆக போகுது. 6 to 7 நாள். ஏன்னா நைட்டில் நான் காலையில் வச்சேன். ஒரு 6 நாள் 7 நாள் ஆக போகுது. இப்போ வந்து இந்த முட்டைங்கள்லாம் வந்து கரு ஏறிக்குதா இல்லையான்னு நம்ம செக் பண்ணணும். அது நம்ம அந்த கேன்லிங் முறை, அது வந்து நம்ம டார்ச்சு எடுத்து இருட்டில் வச்சு நம்ம முட்டையை வச்சு நம்ம செக் பண்ணோம். அது எப்படி செக் பண்ணுறது பார்க்கலாம். அந்த மாதிரி நம்ம செக் பண்ணிட்டா இந்த 6 நாள்லேயே நம்ம வந்து கரு எரிக்கிற முட்டைங்களை வரைக்கும் கோழிக்கு வச்சிடலாம். மிச்சம் தேவையில்லாத முட்டைங்களை வச்சு நம்ம வேறு எதுக்குன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அது எப்படி செக் பண்ணலான்னு பார்க்கலாம்.
வேறு இந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு 6 நாள் ஆன முட்டை இதை எடுத்து இப்போ நம்ம கேன்லிங் பார்க்குறோம். இந்த மாதிரி டார்ச் எடுத்து இந்த முட்டையில் நம்ம இந்த அளவுக்கு யூஸ் பண்ணோன்னா இதில் நம்மளுக்கு வந்து அந்த அந்த முட்டையில் பாருங்கள், கரு எந்த அளவுக்கு ஓடிக்குதுன்னு நம்மளுக்கு நல்லா தெரியும். இந்த பாருங்கள், அந்த நரம்பு நரம்பு எப்படி இதை பாருங்க. இப்போ இதில் இந்த அளவுக்கு நம்மளுக்கு தெரிஞ்சிச்சிட்டாலே நம்மளுக்கு வந்து இதில் கோழி குஞ்சு உருவாயிடுச்சுன்னு அர்த்தம். இருங்க, இன்னொரு முட்டை செக் பண்ணலாம். இதில் தெரிது பாருங்க நல்லா. முட்டையில் கேமரா காமி சென்டரா. இதில் தெரிது பாருங்க கிளியராக. இங்க பாருங்க, அந்த நரம்பு அந்த அந்த கோழி குஞ்சுக்கு வந்து அந்த கண்ணு உருவாயிருக்குது. இந்த தெரிதுங்களா? அந்த அசைவு தெரிதுங்களா? தெரியுதா? அசைவு தெரியல. பாருங்க, அழகாக தெரிது பாருங்க. இந்த முட்டையில் பாருங்க, தாங்க அந்த அந்த கோழி குஞ்சு கண்ணு உருவாயிருக்கு. இந்த பாருங்க, அந்த அசைவு அசைவு அந்த அளவுக்கு தெரிது பாருங்க. அது உள்ள நம்மளுக்கு வந்து டெம்பரேச்சர் இருக்கணும். அந்த அசைவு எவ்வளோ அழகாக தெரிது பாருங்க. அதில் செக் பண்ணலாம் பாருங்க. இதில் பாருங்க, கருவே உருவாகல பாருங்க, அப்படியே எம்டியாக இருக்குது. அப்படியே கோழி இட்ட முட்டை அப்படியே இருக்குது பாருங்க. இதே ஒரு சில முட்டைங்க பார்த்தீங்கன்னா சேவல் மாதிரி படாதே முட்டை விடும், அதுங்கெல்லாம் வந்து கரு ஏறாது. ஒரு சில முட்டைங்க எதனா டேமேஜ் இல்லை வேறு ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தினால கூட கரு உருவாகாமல் போகலாம். இந்த பாருங்கள், இந்த முட்டை பாருங்கள், சுத்தமாக கரு ஏறவே இல்லை. நல்லா தெரியுதுங்களா? எந்த ஒரு ரெட் கலரில் வேறு எதுவுமே தெரியல பாருங்கள். இந்த முட்டை நார்மலாக இருக்குது, நம்ம கடை முட்டை மாதிரி இருக்குது பாருங்கள். இதில் வந்து கரு உருவாகலை. இது நம்மளுக்கு நல்லா தெரியுது பாருங்கள். கரு இந்த அளவுக்கு தான் செக் பண்ணிவிட்டு கரு உருவாகாத முட்டையை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மீதி முட்டைகளை நம்ம அடக்கி வச்சிடலாம்.
பாருங்கள், நம்ம இந்த கோழி தான் நம்ம அடை வச்சுக்கிறோம். இது வந்து நல்லா அடைப்படுக்கும். இது முட்டை விட்டுச்சுன்னா ஒரு 20 முட்டை கிட்ட விடும். அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் 3 மாதம் அடைப்படுக்கும். நல்லா அடைப்படுக்கிற கோழியை தேர்வு செஞ்சு நம்ம இந்த கோழியை அடை வச்சுருக்கிறோம். பாருங்கள், இந்த முட்டையில் இந்த கோழியை நம்ம அடை வச்சுக்கிறோம். இது வந்து நம்மளுக்கு வந்து 21 நாள் அடைப்படுக்கணும். நம்ம காலையில் வந்து இது தீனி சாப்பிட்றதுக்காக நம்ம ஒரு 10 நிமிஷம் வெளியே எடுத்து விடுவோம். அந்த டைமில் வந்து நம்ம அதுக்குன்னு நம்ம வேறு அடைக்கோழி இருக்குது. அதை தீனி சாப்பிட்டு எடுத்து விட்டு உடனே அந்த அடைக்கோழி கொஞ்சம் அந்த 10 நிமிஷம் எடுத்து வைப்போம். மறுபடியும் தீனி சாப்பிட்டு வந்த பிறகு நார்மலாக இந்த கோழியை நம்ம அடை வச்சுருவோம். இந்த மாதிரி இடைவிடாத நம்ம அந்த முட்டைக்கு ஹீட்டு கொடுத்துனே இருக்கணும். கோழி அடைப்படுத்துனே இருந்தால் பொரிப்பு திறன் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா எத்தனை முட்டை வைக்கிறோமோ எல்லாமே பொரிக்கும். நம்மளுக்கு அதிக குஞ்சு பொரிக்கணும், பொரிப்பு திறன் அதிகமாக இருக்கணும்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இந்த கோழி தீவனம் சாப்பிட போகும்போது அந்த ஒரு 10 நிமிஷத்தில் இப்போ ஆல்டர்னேட்டாக 2 அடை கோழி இருக்குது. அந்த 10 நிமிஷம் இதை வச்சுக்கலாம். அந்த கோழி தீனி சாப்பிட்டு வந்த பிறகு மறுபடியும் நம்ம அதை எடுத்து வச்சுக்கலாம். எல்லா கோழியுமே நல்லா அடை பொரிக்கும், நல்லா குஞ்சு பொரிக்கும். இந்த மாதிரி நம்ம பண்ணால் நம்மளுக்கு பொரிப்பு திறன் 100% நல்லாயிருக்கும். பாருங்கள், நம்ம அடை வச்சு 20 நாள் ஆகுது. 20 to 21 நாளுக்குள்ளே நம்மளுக்கு கோழி குஞ்சு பொரிச்சிடும். நல்லா கிளைமேட்டு ஈரப்பதம் இருக்கிறதுனால நம்மளுக்கு 10 முட்டை, 10 முட்டையில் வந்து 4 கோழி குஞ்சு பொரிச்சிட்டுக்குது. மிச்ச முட்டையெல்லாம் குத்தி விட்டுக்குது. அது எப்படி இன்றைக்குள்ளே பொரிச்சிடும். நம்ம என்ன பண்ணோம், பொரிச்சிட்டு பிறகு நம்ம பார்த்தா அந்த ஓடெல்லாம் எடுத்துடணும். இந்த ஓடெல்லாம் எடுத்து
அப்புறம் ஒரு கோழி குஞ்சு கூட முட்டை கொடுக்கல.
பாருங்க, நம்ம இந்த கோழி தான் நம்ம அடை வச்சுருந்தோம். இது ஆல்டர்னேட்டிவ்க்கு இன்னொரு கோழியும் மாற்றி மாற்றி வைப்போம். ஆனால் இந்த கோழி தான் நம்ம அடை வச்சோம். நல்லா அடை படுக்கும், நல்லா கோழி குஞ்சு பொரிக்கும். இப்போ 4 குஞ்சு பொரிச்சிருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்து பார்த்தா நம்மளுக்கு மிச்சம் 6 முட்டையும் குத்திட்டு இது பொரிச்சிடும். அது மொத்த முட்டையும் பொரிச்ச பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி 21வது நாள். நம்மளுக்கு வந்து நம்ம வச்சுக்கிற எல்லா முட்டையும் பொரிச்சிட்ருக்கோம். எத்தனை குஞ்சு பொரிச்சிருக்கு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வந்து 10 முட்டை வச்சோம். அந்த முட்டை டெஸ்டிங்க்கு அப்புறம் 10 முட்டை வச்சோம். அந்த 10 முட்டையுமே 10 குஞ்சு அழகாக பொரிச்சிட்ருக்கு பாருங்கள். 10 குஞ்சுமே அழகாக கலர் கலராக அழகாக பொரிச்சிட்ருக்குது. இதேமாரி தான் நம்ம எப்படி டிப்ஸு ஃபாலோ பண்ணமோ அதேமாரி நீங்கள் ஃபாலோ பண்ணி அடை வைக்கணும். முட்டைங்களை வந்து அந்த ஷேப் பெரிய பெரிய முட்டைங்களாக இருந்தால் குஞ்சு பொரிக்காது. அதேமாரி சின்ன சைஸ் முட்டையாக இருந்தால் பொரிப்பு திறன் கம்மியாக இருக்கும். அதனால் நல்லா தரமான மீடியம் சைஸ் முட்டைங்களாக எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி அதுக்கப்புறம் கோழி வந்து நம்ம இடைவிடாத அடை வைக்கணும். தீனி சாப்பிடும்போது இன்னொரு கோழி மாற்றி அடை வச்சு அந்தமாரி கரெக்டாக நம்ம ஹீட்டை ஃபாலோ பண்ணி அது நம்மளுக்கு அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு அந்த 21 நாளில் நம்மளுக்கு 100% கோழி குஞ்சு நல்லா பொரிக்கும். இதே டிப்ஸை ஃபாலோ பண்ணி கோழி அடை வச்சு எல்லாம் கோழி வளருங்க, பிஸ்னஸ் டெவலப் பண்ணுங்கள். நல்லா நல்லா ப்ராஃபிட் இருக்குது. இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். இப்படி தாங்க கோழி அடை வச்சு 100% நம்ம பொரிப்பு திறனை உண்டாக்க முடியும். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நன்றிங்க.